Hello friends, இப்போ நம்ம மேட்ரிக்ஸ் போக்கர்னு ஒரு எஃபெக்ட் ஒன்று பார்ப்போம். இதில் 1 to 16 வரிசையாக கார்ட்ஸ் நம்ம அடுக்கி வச்சுருக்கோம். ஒரு ஸ்பெக்டேட்டரை கூப்பிட்றோம். கூப்பிட்டு ஃபஸ்ட்டு லைனில் ஏதாவது ஒரு கார்டு செலக்ட் பண்ண சொல்கிறோம். ஸோ அவங்க வந்து ஃப்ரீ சாய்ஸ் ஏதோ ஒரு கார்டு செலக்ட் பண்ணுறாங்க. ஸோ இப்போது 3 செலக்ட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்குவோம். அந்த ரோ அந்த லைனில் உள்ள கார்ட்ஸை நம்ம ரிமூவ் பண்ணிடுறோம். இப்போ அடுத்த லைனில் ஒரு கார்டை டச் பண்ண சொல்கிறோம் ஃப்ரீயாக. ஸோ அவங்க வந்து 5 டச் பண்ணுறாங்கன்னு வச்சுடுவோம். ஸோ இந்த கார்ட்ஸை நம்ம ரிமூவ் பண்ணிடுறோம். நெக்ஸ்ட் லைனில் ஒரு கார்டை டச் பண்ண சொல்கிறோம். இந்த கார்டை டச் பண்ணுறாங்க. ஸோ இந்த 2 கார்டை ரிமூவ் பண்ணிடுறோம். ஸோ கம்ப்ளீட்டாக ரேண்டம் சாய்ஸில் 4 கார்டு செலக்ட் பண்ணியிருக்காங்க ஸ்பெக்டேட்டர், 4 டிஃப்ரெண்ட் நம்பர்ஸ். ஸோ இது நாளையும் நம்ம டோட்டல் பண்ண சொல்கிறோம். 5, 12, 14, 3, 17, 17, 20, 34. ஸோ இதில் ஆல்ரெடி ஒரு ப்ரிடிக்ஷன் வச்சுருக்குறோம் நம்ம. ஸோ நம்ம ப்ரிடிக்ஷன் எடுத்து டேர்ன் பண்ணி பார்க்குறோம், 34. ஸோ கம்ப்ளீட்டாக ரேண்டமாக செலக்ட் பண்ண கார்ட்ஸ் டோட்டலும் நம்மளுடைய ப்ரிடிக்ஷனும் கரெக்டாக மேட்ச் ஆயிடுச்சு. பட் அது மட்டும் இல்லை, I have another one prediction here. Yes, this is my another one prediction. So அவங்க ரேண்டமாக செலக்ட் பண்ண கார்ட்ஸ் எல்லாம் டேர்ன் பண்ணி பார்க்குறோம். 10 of clubs, ace of spade, 3 of diamond, king of hearts. This is matrix poker.